Happy New Year two thousand twenty-five to all Vedik Astro subscribers. Happy New Year. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள், ஆங்கில புத்தாண்டு. இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அனைத்து விதமான நேயர்களுக்கும், அதாவது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் யோகத்தையும் க்ஷேமத்தையும் ஆரோக்கியத்தையும் நல்க வேண்டும் அப்படிங்கிற அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து இந்த எபிசோடை துவங்குறேன். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. இந்த வருஷம் ஆரம்பம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஏற்படக்கூடிய கிரக நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்தேன்னா, ரிஷப ராசியில குரு வக்ரகதியில இருக்காரு. கடக ராசியில செவ்வாய் வக்ரகதியில நீச்சஸ்தானத்துல இருக்காரு. கன்னி ராசியில கேது, விருச்சிக ராசியில புதன் குருவின் பார்வையில, தனுசு ராசியில சூரியன் இருக்காரு. மகர ராசியில சந்திரன், கும்ப ராசியில சனி சுக்கிரன் சேர்க்கை, மீன ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இதுதான் இந்த வருட ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம். இந்த கிரக நிலவரத்துல மாற்றங்கள் இருக்கும் இந்த வருஷம் முழுவதும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா முக்கியமான மூணு கிரக பெயர்ச்சிகள் வந்து இன்ஃபேக்ட் நாலுன்னு கூட சொல்லலாம். நாலு கிரக பெயர்ச்சிகள் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வரக்கூடிய கிரக பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று sani peyarchi. சனி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். தன்னுடைய ஆட்சி வீடான கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா மே பதினாலாம் தேதி இந்த வருஷத்துல மூணு கிரக பெயர்ச்சிகள், அதுவும் பெரிய கிரகங்களின் பயிற்சிகள் மூணு இருக்கு. ஃபர்ஸ்ட் sani peyarchi மார்ச் இருபத்தி ஒன்பது, ரெண்டாவது குரு பெயர்ச்சி மே பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு எட்டு மணிக்கு குரு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மூன்றாவது பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி. பதினெட்டு மாதங்களுக்கு பிறகு ராகு பகவானும் கேது பகவானும் பெயர்ச்சி ஆகிறார்கள். என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா மே பத்தொன்பதாம் தேதி விடியற்காலை இரண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு, அதாவது மே பதினெட்டு ராத்திரி பத்தொன்பது விடியற்காலை இரண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பின்னோக்கி நகர்றாரு. அதே சமயம் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதுதான் இந்த இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய முக்கியமான மூன்று கிரக பெயர்ச்சிகள். இதை தவிர வந்து குரு பகவான் அதிசார பெயர்ச்சி ஒன்று நடக்கிறது அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு. அதிசார பெயர்ச்சின்னா கடகராசிக்கு, அதாவது கடகராசியில் இருக்கிறவர் மீண்டும் மிதுன ராசிக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் மிதுன ராசிக்கு திருப்பி போறார். அதாவது க செவ்வாய் பகவான் வந்து கடகம் மிதுனம் கடகம் மிதுனம்னு இந்த வருஷம் கொஞ்சம் ஆசிலேஷனில் இருக்க போகிறாரு. வருஷ கடைசியில் அக்டோபர் மாதத்துக்கு மேலே தான் அவர் பேக் டு மிதுனம் வந்துட்டு மறுபடியும் கடகராசி, அதுக்கப்புறம் வருஷ கடைசியில் சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆவார். இது இந்த வருஷத்தில் வரக்கூடிய ப கிரக பயிற்சிகள். இதை தவிர முக்கியமான பயிற்சி அப்படின்னு பார்த்தேன்னா இந்த செவ்வாய் பகவான் வந்து கடகராசின்னு சொன்ன கடகராசிக்கு அப்புறம் சிம்ம ராசிக்கு போவார். சனி பார்வை விட்டு விலகிறது நல்ல விஷயந்தான். சனி பார்வை கிடையாது, ஆனால் நீச்ச ஸ்தானத்தில் இருக்கார். குறிப்பாக அதாவது காலபுருஷ தத்துவ லக்னமான மேஷ லக்ன அதிபதி மேஷராசி அதிபதி செவ்வாய் நீச்சம் அடைவது கொஞ்சம் எல்லாருக்குமே ஒரு பதட்டத்தையும் பயத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காரு. ஆனால் இந்த வருஷம் குரு வந்து ரெண்டு மூணு கிரக பயிற்சிகள், அதாவது கடக மிதுனத்துக்கு போறாரு, மிதுனத்திலேருந்து கடகம், கடகத்திலேருந்து திருப்பி அதிசார பயிற்சி கடகத்துக்கு போயிட்டு திருப்பி பின்னோக்கி வக்கரகதியில நவம்பர் மாதம் மிதுன ராசிக்கு வராரு. செவ்வாய் இந்த வருஷம் கடகராசியில தன் பயணத்தை துவக்கிறார். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான நிகழ்வுகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள்லாம் சாதகமாக இருக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் சனி பகவானுடைய பெயர்ச்சி மார்ச் இருபத்தொம்போது நடக்கிறதுன்னு சொன்ன அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தொம்போது பங்குனி மாதம், அந்த சமயத்தில் சூரியன் மீனராசியில் இருப்பார், ராகு அங்கே இருக்கார். அந்த சமயத்தில் அதுவும் குறிப்பாக அந்த நாளில் அந்த இடத்துல வந்து சந்திரனும் அந்த இடத்துக்கு வராரு, சுக்கிரனும் உச்ச பலத்தை அடைகிறார். அதாவது கிட்டத்தட்ட ஐந்து ஆறு கிரகங்களின், அதாவது ராகு, சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன், இதை தவிர கூட சனி பகவான் சனி பகவான் ஆறு கிரகங்களின் சேர்க்கை மீனராசியில நடக்க போகிறது. அந்த ஆறாவது கிர ஆறு கிரகங்களின் சேர்க்கைக்கு கேதுவின் பார்வையும் இருக்கு. இதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்டா, சுக்கிரன் குருவோட வீட்டுல உச்சபலத்தை அடைகிறாரு. அந்த சமயத்துல குரு ரிஷபராசியில இருக்காரு. குரு சுக்கிரன் பரிவர்த்தனாயோகம். இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனா யோகம் தான் நம்மளை காப்பாற்ற போகிறது. மற்ற மற்ற கிரகங்களின் சேர்க்கை வந்து அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அந்த நாட்கள்ல, அதாவது மார்ச் இருபத்தொம்போது முந்தின ஒரு ஒரு வாரம் பிந்தின ஒரு ஒரு வாரம் மக்கள் அனைவரும் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். எச்சரிக்கையா இருக்கணும்னா எதனால அப்படின்னா, மீண்டும் ஒரு பேண்டமிக் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, அல்லது எதிரி நாடுகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒரு சில இடத்துல வந்து ஒரு நாடோ ஒரு ஊரோ இல்லாம போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கலாம். இது வந்து இந்தியாக்குள்ள நடக்குமான்னு கேட்டா இல்லை, இந்தியாவுக்கு வெளியில தான் நடக்கும். ஆனா அதனுடைய பாதிப்பு நம்ம இந்திய தேசத்திற்கு, பாரத தேசத்திற்கு நிறைய சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அதாவது உங்களுக்கு நமக்கு சங்கடத்தை ஏற்படுத்தி ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஸோ கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கிறது நல்லது. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல குரு வருஷம் ஃபுல்லாக சாதகமாக இருக்க போகிறார். ஆனால் இரண்டாம் இடத்துலையும், அதாவது மே காலபுருஷ தத்துவ லக்னமான மேஷராசிக்கு இரண்டாம் இடத்துலையும் மூணாம் இடத்துலையும் இருக்க போகிறாரு. இதனால் பெருசாக நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் குரு மறையிறாருன்னு கேட்கலாம், மேஷ லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல மறையிறாருன்னு கேட்கலாம். ஆனால் குருவின் பார்வை பலம் அமோகமாக இருக்கும். அதனால் நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் முழுவதும் சனி லாபஸ்தானத்தில், அதாவது ரிஷபராசிக்கு குரு இருக்கிற வீட்டுக்கு லாபஸ்தானத்தில் இருக்காரு. இதனால குறிப்பாக சில லக்னக்காரங்களுக்கும் சில ராசிக்காரங்களுக்கும் அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த வருஷத்துல இந்த ராகு கேது பெயர்ச்சி நடந்ததுக்கு பிறகு மே பத்தொம்போதாம் தேதிக்கு மேல ராகு கேதுக்குள்ள, அதாவது கேது முன்னாடி பிராக்கெட் பண்ண போட்ட மாதிரி பின்னாடி வந்து ராகு பிராக்கெட் போட்ட மாதிரி இந்த இரண்டு கிரகங்களுக்கு நடுவில் ஆல்மோஸ்ட் எல்லா கிரகங்களும் நவ கிரகங்களும் அந்த இரண்டு கிரகங்கள், அதாவது ஒன்பது கிரகங்கள்ல ஏழு கிரகங்கள் அந்த இரண்டு கிரகங்களுக்குள்ள இருக்கிறதுனால காலசர்ப்ப யோகம் ஏற்படுகின்றது. இது பலருக்கு நன்மையை ஏற்படுத்தும். வேலை இல்லாதவர்களுக்கு பதவியை கொடுத்து பெரிய பதவி, அதாவது அவன் வந்து நடு ரோட்டில் பிச்சை எடுத்துட்டு இருப்பான், திடீர்னு பார்த்தா அவன் கோபுரத்து மேலே உட்காந்து வச்சிருப்பான். ஸோ இந்த மாதிரி பல நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த வருடம் இருக்கு. இந்த வருஷத்துல ஏப்ரல் மாதம் தமிழ் வருஷ ப பிறப்பும் இருக்கு. அதுவும் நல்ல பலன்கள் தான் இருக்கு. அதுக்கு தனி தமிழ் வருட பலன்கள் நம்ம கொடுக்க போகிறோம். அது உங்களுக்கு மேலும் நன்மையை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாக எல்லாருக்குமே அபவ் செவன்ட்டி பர்சன்ட் இருக்குது. அதாவது sixty five to seventy percent எல்லாருக்குமே நல்ல பலன்கள் தரக்கூடிய வகையில் இருக்குது. இதில் யார் ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னா சில ராசிக்காரா மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஃபஸ்ட்டு மிதுன ராசி நண்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்தது கன்னி ராசி நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சக நண்பர்கள், சக பணியாளர்கள், உறவினர்களால் உங்களுக்கு தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இரண்டாம் இடத்து சனி, குடும்ப சனி, வாக்கு சனின்னு சொல்லுவாங்க. வார்த்தையால் கெட்ட பேர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கன்னி ராசிக்கு நண்பர்களால் அவமானங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிதுன ராசிக்கு தசம சனி, பத்தாம் வீட்டு சனி, கர்ம சனி. இதனால் என்ன பலன்னா பத்தில் சனி பதவி நாசம்னு சொல்லுவாங்க. அதனால பதவி இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது எப்போ அப்படின்னா ஷார்ட் டியூரேஷன் தான். மற்ற ராசிக்காரங்களுக்கெல்லாம் மற்ற மற்ற ராசிக்காரங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு சனி வந்தார்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் டைம் எடுத்துப்பார் வேலை இல்லாமல் இருக்கிறதுக்கு. ஆனால் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஷார்ட் டியூரேஷன் தான். ஒரு நாலுலேருந்து ஆறு மாதம்தான் வேலை இல்லாமையோ அல்லது வேலை விஷயமாக வெளியூருக்கு போகிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. அலைச்சல் அதிகரிக்கும். நீங்கள் நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க. இதெல்லாம் பொதுவான பலன் தான். உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கும் பலன்கள் சொல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது.
இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அநேக ராசிகளுக்கு அபவ் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கிறதுனால இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் ஓரளவுக்கு அனைத்து விதமான ராசி நண்பர்களுக்கும் நற்பலன்கள் தரக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால உங்களுடைய ஆசைகள் அபிலாஷைகளை நடத்தி கொள்ளக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். கடகராசி. அன்பிற்குரிய கடகராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு விமோச்சனம் தரும் ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருக்க போகிறது. விமோச்சனம்னா எப்படிப்பட்ட விமோச்சனம்? அஷ்டம சனியின் விமோச்சனம். அஷ்டம சனியின் பாதிப்பு விலகிறதுனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக சொந்தமாக தொழில் துவங்கணும், சொந்தமாக வியாபாரம் துவங்கணும், வேலைக்கு ட்ரை பண்ணணும், வேலைக்கு முயற்சி பண்ணி ஏதாவது ஒரு வேலையில் அரசாங்க வேலையில் அமரணும் அப்படின்னு யோசிக்கிறவாளுக்கெல்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி முதலே உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். இந்த வருஷம் முழுவதும் உங்களுக்கு சனி யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் பாக்கிய சனியா இருக்காரு. அந்த பாக்கியஸ்தானத்துல ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்காரு. ராகு சனி சேர்க்கை கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசத்துக்கு இருக்கும். அந்த இரண்டு மாதங்களிலும் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. என்ன ஒரே ஒரு பிரச்சனைனா, தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துல ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதனுடைய பாதிப்புகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்கு. ஆனால் மே மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே ராகு கேதுக்குள்ளார எல்லா கிரகங்களும் அடைபடும் பொழுது உங்களுக்கு குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் ஒரு இருபது நாளைக்கு இருப்பாங்க. அந்த சமயத்தில் உங்களுக்கு பல நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். குறிப்பாக காலசர்ப்ப யோகம் ஏற்படுறதுனால உங்களுக்கு திடீர் உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகள் கூட உங்களை உயர்த்தி பேசக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இதில் நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், லாபஸ்தானத்தில் இருக்கிற குரு விரயஸ்தானத்துக்கு வராரு. விரயஸ்தானத்திலேருந்து மறுபடியும் ராசிக்குள்ள வராரு, மறுபடியும் விரயஸ்தானத்துக்குள்ள போக போறாரு. அதாவது குரு வந்து இந்த வருஷம் மூணு ராசிக்குள்ள ரிஷபம், மிதுனம், கடகம், மறுபடியும் மிதுனம் இப்படி டிராவல் பண்ண போறாரு. இது உங்களுக்கு ஸ்திர சொத்துக்கள் வாங்கும் யோகத்தை ஏற்படுத்தும். கடன் வாங்கி சொத்து வாங்குறது, பூர்வீக சொத்தை விற்று பூர்வீக சொத்து பங்கு பங்காளிகிட்டேருந்து உங்களுக்கு பங்கு வந்து அதை விற்று சொந்த வீடு வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை இருக்கு. அதே சமயம் உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கடந்த ஒரு ரெண்டு வருஷமா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கடகராசியில் பிறந்தவர்கள் பிறந்தவர்களுக்கு நிரந்த வேலை நிரந்தர வேலையின்மை, வேலையில் பிரச்சனை, வேலையில் செஞ்ச வேலைக்கு மரியாதை இல்லாமல் உங்களை வந்து நாடு கடத்துறதுக்கு, உங்களை வந்து கம்பெனியை விட்டு வெளியில் அனுப்புறது, இப்படி ஏகப்பட்ட அவமானங்களை சந்தித்த கடகராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அனைத்து விதமான சந்தோஷங்களையும் தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். உங்களை மதித்து எல்லோரும் பேசுவார்கள். உங்களுக்கு மரியாதை கொடுத்து உங்களுக்கு புதிய வேலையில் சேர்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சார், பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு தெரியும் சார், நீங்கள் வாங்க சார், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும், எங்கள் கம்பெனியை மேலே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு உங்கள் பேரில் நம்பிக்கை வச்சு உங்களை கூட்டிகிட்டு வருவாங்க. பெரிய மனிதர்களின் தொடர்பு கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் வந்து குரு வந்து உங்கள் ராசிக்குள்ளே வரப்போகிறாரு. அதாவது எப்போ அப்படின்னா அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி அதிசார பயிற்சியாக விரயஸ்தானத்திலேருந்து உங்கள் ராசிக்குள்ளே வரும்பொழுது திருமண யோகம் கைகூடும். அதாவது இந்த வருஷ கடைசியில் திருமணம் நிச்சயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கிய பேர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபார வளர்ச்சி ஏற்படும். புதிய வியாபார துவக்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடன்பிறப்புகள் செல்வாக்கை அடைவார்கள். உங்களால் உங்கள் உடன்பிறப்புகள் வளர்ச்சியை அடையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்துலேருந்து உங்களுக்கு பங்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சனி பார்வை விட்டு மற்ற கிரகங்கள் விலகினாலே எல்லாருமே நல்லது தான் பண்ணுவாங்க. அதனால குரு உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் வரும்போது சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இது மாறுபடும். சில பேர் உடனே இந்த இந்த ராசி பலன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் நடக்க போகிறதுன்னு சொன்னால், சார் இது எங்களுக்கு நடக்கவே இல்லை சாருங்கிறாங்க. என்ன ஒரு குழந்தைத்தனமாக திங்க் பண்ணுறாங்க. அடுத்த வருஷம் நடக்க போகிறது இப்போ நம்ம சொல்கிறோம், ஆனால் எனக்கு அடுத்த வருஷம் நடக்கலைன்னு இப்போவே சொல்லிடுறாங்க. மக்கள் யோசிக்கிறது கிடையாது. கொஞ்சம் நிதானமாக யோசித்து செயல்பட்டால் உங்களுக்கு அடுத்த வருடம் நன்மைகள் ஏற்படும். இந்த வருஷமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் டிசம்பர்லேயே நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. உங்கள் லைஃப்பை எப்படி நீங்கள் கொண்டு போக போகிறீங்க, உங்கள் லைஃப்பில் என்ன வெற்றி அடைய போகிறீங்க, உங்கள் லைஃப்பில் என்னென்ன சாதனை செய்ய போகிறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலங்கிறத பிளான் பண்ணி செயல்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. வியாபாரிகளுக்கு மட்டும் இல்லைங்க, விவசாய நண்பர்கள், பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய விவசாய நண்பர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சித்தாள் வேலை பண்ணுறவங்க, மேஸ்திரி வேலை பண்ணுறவங்க, சென்ட்ரிங் ஒர்க் பண்ணுறவங்க, பெயிண்டிங் ஒர்க் பண்ணுறவங்க, எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் ஒர்க் பண்ணுறவங்க, நிலம் சார்ந்த எந்த தொழில் பண்ணுறவாளுக்கும் இந்த வருஷம் அமோகமான வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு எனக்கு தெரிந்த ஒரு ரியல் எஸ்டேட் திண்டிவனமோ எங்கேருந்தோ கால் பண்ணுவார். சார் நான் லேண்டு வாங்கி போட்டுட்டா விற்கவே முடியலன்னு. விவசாய நிலமாக இருந்தாலும் சரி, இல்லை வீடு கட்டக்கூடிய நிலமாக இருந்தாலும் சரி, எல்லாமே இந்த வருஷம் நீங்கள் விற்று பணம் சேர்க்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. உங்களுக்கு பூமி லாபம், பூமியினால் லாபம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. தண்ணி இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய விவசாய நண்பர்களுக்கு தண்ணீர் அதி அபரிமிதமாக கிடைத்து அதன் மூலமாக மகசூலை அதிகப்படுத்துவதற்குண்டான யோகம் ஏற்படும். ஸோ எல்லாமே வளர்ச்சிக்குண்டான நேரம். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, உங்களுடைய தசமஸ்தானாதிபதி உங்கள் ராசியில் நீச்ச பங் நீச்சமாகி இருக்காரு வருஷ ஆரம்பத்தில். அதாவது இந்த வருஷ ஆரம்பத்திலேயே செவ்வாய் வந்து கடகராசியில் நீச்சமாகி இருக்காரு. ஆனால் நீச்சமாகி இருந்தாலும் வருஷ ஆரம்பத்திலே சந்திரன் மகர ராசியிலேருந்து செவ்வாயை பார்க்கறதுனால, செவ்வாய் நீச்சபங்கம் அடைகின்ற காரணத்தினால பூமி தொடர்பான விஷயம் மட்டும் இல்லைங்க, தொழில் துறையினர் வளர்ச்சி அடைவார்கள். தொழில் துறையினருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி புதிய ஒப்பந்தங்களை தருவதற்கும் புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கும் புதிய அந்த சட்ட திட்டங்களை மாற்றி புதிய வாய்ப்புகள், அதாவது புதுசு புதுசாக ரூல்ஸ் கொண்டு வருவாங்க. அந்த ரூல்ஸ் வந்து இந்த தொழில்துறையினருக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குது. இதில் யாருக்கு நல்ல வளர்ச்சி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் உழைப்பு சார்ந்தவர்கள், அதாவது அமைப்பு சாரா தொழிலாளர்கள், அதே சமயம் இரும்பு சார்ந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள், நெருப்பு சார்ந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள், தங்க நகை வியாபாரிகளுக்கெல்லாம் ஏற்றம் தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஸோ இந்த வருஷம் நீங்கள் தங்கத்தில் நிறையா முதலீடு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாமே வளர்ச்சி தரக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால இந்த கடகராசிக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்குறவாளுக்கு இந்த வருஷ ஆரம்பத்திலேருந்தே, இந்த வருஷம் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும், ஏன் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் நீங்கள் தினமும் துர்கா சப்தஸ்லோகியை ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சனி பாதிப்பு உங்களுக்கு லாபகரமானதாக மாற்றக்கூடிய வகையில் லாபத்தை பெருக்குவதற்கு நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் துர்கா சப்தஸ்லோகி. இதை சொல்லிட்டு வாங்க, எல்லா விதமான கஷ்டங்களும் உங்களை விற்று அகலும் விட்டு அகலும். உங்களுக்கு பாக்கியங்கள் வந்தடையும், பாக்கியங்கள் வளர்ச்சி அடையும், சந்தோஷம் அடையும், சந்தோஷம் இரட்டிப்பாகும், குடும்ப ஒற்றுமை ஏற்படும், வழக்குகளில் வெற்றி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான ஆண்டாக அமையும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பர்சன்டேஜ், கடகராசிக்கு உண்டான பர்சன்டேஜ் எவ்வளவு, எங்களுக்கு இந்த வருஷம் எவ்வளவு நல்லது நடக்கும்னு நீங்கள் கேட்பீல்ல, அதுக்கு உண்டான பதில் தான் இது. இந்த வருஷம் நூறு சதவிகிதத்துக்கு நீங்கள் போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி நடந்தப்பெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அறுபது சதவீதம் கொடுக்கறதே பெரிய கஷ்டமாக இருந்தது. ஆனால் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துங்கிறது வந்து கடகராசிக்கு அறுபதுலேருந்து எண்பது சதவிகிதம் நற்பலன்கள் தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். இந்த எண்பது சதவிகிதம் கூட குரு வந்து விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால அந்த ஒரு குறிப்பிட்ட டியூரேஷன் ஒரு ஆறு மாதம் வந்து விரயஸ்தானத்தில் இருப்பார். அதனால் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால தான் இந்த எண்பது சதவீதம், இல்லாட்டினா எண்பத்தைந்து கூட கொடுக்கலாம். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இந்த கடகராசி நண்பர்களுக்கு எண்பது சத எயிட்டி பர்சன்ட் எண்பது சதவிகிதம் நற்பலன்கள் தரக்கூடிய ஆண்டாக அமையும். இதுவரை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான ராசி பலன்களை உங்கள் ராசிக்கு தனிப்பட்ட ராசிக்கு கேட்டிருப்பீங்க. ஆனால் இது எல்லாமே பொது பலன் மட்டும்தான். ஆனாலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் நற்பலன்கள் தரக்கூடிய கிரகங்கள் நல்லா பவர்ஃபுல்லாக இருந்ததுன்னா இப்போ சொல்லக்கூடிய பலன்கள், சொல்லப்பட்டுள்ள பலன்கள் நற்பலன்கள் அதிகரிக்கவும் சங்கடமான பலன்கள் குறைவாகவும் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் தனிப்பட்ட ஜாதகத்தையும் ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி ஆராய்ந்து கொள்வது நல்லது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உங்கள் அனைவருக்கும் நற்பலன்கள் மட்டுமே ஓங்கி வளர வேண்டும். அதற்கு அந்த அம்பிகையின் அம்பாளின் பரிபூர்ண கிருபா கடாட்சம், அன்னையின் பரிபூர்ண கிருபா கடாட்சம் கிடைக்க வேண்டும். அதற்காக உங்களின் சார்பாக அந்த அன்னையின் பாதார விந்தங்களில் அடியேனின் பிரார்த்தனைகளை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.